கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாம் இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு உவமை பற்றி பார்ப்போம். ஒரு விதை விதைப்பவன் விதை விதைக்க சென்றான். விதை விதைத்த போது சில விதை வழி ஓரத்தில் விழுந்தன, சில விதை கற்பாறையின் இடையில் விழுந்தது, சில விதை முள்காடுகளில் விழுந்தன, சில விதை நல்ல நிலத்தில் விழுந்தது. முதலாவது பாதை ஓரத்தில் விழுந்த விதையானது பறவைகள் வந்து தின்று போயின. இதை போன்று நாம் தேவனுடைய வார்த்தையை கேட்கிறோம். ஆனால் துஷ்டன் வந்து நம் இருதயத்தில் இருக்கிறதை தேவனுடைய வார்த்தையை பறித்து போடுகிறான். இரண்டாவது பாறையின் மேல் விழுந்த விதை மண் குறைவாக இருந்ததினால் வேரூன்றி செல்ல முடியாததால் வேரில்லாமையால் உலர்ந்து போயிற்று. இதுபோன்று நாமும் தேவனுடைய வார்த்தையை சந்தோஷத்துடன் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் வேரூன்ற காரணத்தினால் பயிர் எவ்வாறு வாண்டு போகிறதோ அதுபோல நாமும் தேவனுடைய வார்த்தையை கேட்டும் சோதனைகள் சோர்வுகள் விட்டு நீங்குகிறவர்களுமாயிருக்கிறோம். முட்களில் விழுந்த விதையை முட்கள் அந்த விதையை ஒதுக்குகின்றன. அதுபோல நாமும் தேவனுடைய வார்த்தையை கேட்கிறோம். ஆனால் நாமும் இந்த உலகின் செல்வ ஆசைக்கும் உலக ஆசைக்கும் தேவனுடைய வார்த்தைகளை ஒடுக்கிறவர்களாக இருக்கிறோம். இதனால் தேவனுடைய வார்த்தையை கேட்டு பயனற்று போகிறோம். நல்ல நிலத்தில் விழுந்த விதையானது 100 மடங்காகவும் 30 மடங்காகவும் 60 மடங்காகவும் பலனை கொடுத்தது. இதுபோன்று நாமும் கேட்டு 100 மடங்காகவும் 60 மடங்காகவும் 30 மடங்காகவும் கேட்டு பலன் தர வேண்டும். விதைக்கும் விதையானது அது விழும் இடத்தை பொறுத்தே அதன் பலன் நிர்ணயிக்கப்படுகிறது. இதுபோன்று தேவனுடைய வார்த்தை நம்முள் விதைக்கும் போது நம் மனதினுடைய நிலையை பொறுத்து தான் அதன் விளையும் நிர்ணயிக்கப்படுகிறது. எனவே நம் மனம் நன்மை செய்யும் நிலம் போல் இருக்க வேண்டும். அதுபோல தான் 100 மடங்காகவும் பலன் தர முடியும். ஆகவே தேவனுடைய வார்த்தை எடுத்து அதை உணர்ந்து வாழ்வில் கடைபிடித்து பலன் தரக்கூடிய செடியாய் வாழ வேண்டும். நம் உறவுகளை சோதித்து தேவனுக்கேற்ற பசுமை நிலமாக மாறும்படி இயேசுவானவர் இந்த உவமையை நம் மூலம் விளக்குகிறார். ஆகவே இந்த வார்த்தையை கேட்ட நாம் வாழ்க்கையை சரிபார்த்து நற்கதிர்கள் விளையும் நிலமாக மாறுவோம். ஆமென்.